ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் மலர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படை தோற்பின் எப்படை வெல்லும். நன்றி, வணக்கம். தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா.
அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். தியாகத்தின் கொடி பறக்கிறது, தலைவர்களின் வீரம் தெரிகிறது, நம் நாட்டின் வளம் புரிகிறது. பாரதத்தாயின் கருணை, இந்தியா என் பெருமை. வந்தே மாதரம் நம் இந்திய பாரதம், அன்னை பாரதம் அணைக்கும் பாரதம். புகழில் சிறப்பினில் ஓங்கிய நம் இந்திய நாடு, வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று நீ பாடு. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் சே அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த குடியரசு தின அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொளிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.
என் தாய்மொழியாம் தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இந்திய வரலாற்றின் ஒப்பற்ற நாயகன். ஆங்கிலேயர்கள் இவரை கண்டு அரண்டனர். இவரின் பெயரை சொன்னால் ஒவ்வொருவரின் இரத்த நாளங்களும் துடிக்கும். ஆம், தேசம் நேசித்த தலைவன், வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். நேதாஜி அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் உள்ள ஒரிசா மாநிலத்தில் கட்டாக் எனும் இடத்தில் பிறந்தார். இவரது பெற்றோர் ஜானகிநாத் போஸ், பிரபாவதி தேவி ஆவார். இவர் கல்வி கற்பதில் சிறந்த மாணவராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பி ஏ பட்டம் பெற்றார்.
பிறகு ஐசிஎஸ் தேர்வுக்காக லண்டனுக்கு சென்றார். ஐசிஎஸ் தேர்வில் நான்காவது மாணவராக தேர்ச்சி பெற்றார். ஜாலியன் வாலாபாக் படுகொலையால் இந்தியாவில் எழுந்த முழக்கம் இங்கிலாந்தில் இருந்த போஸை மிகவும் பாதித்தது. இவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். தனது அரசியல் குருவாக தேசபந்து சித்ரஞ்சன் தாஸை ஏற்றுக்கொண்டார். இவர் இளைஞர் கட்சி ஒன்றை தொடங்கி கல்கத்தாவின் மேயராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவர் நடத்திய போராட்டத்தின் காரணமாக இவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகளின் ஆதரவுடன் பர்மாவில் இருந்தபடியே இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். ஆனால் இந்திய தேசிய இராணுவமோ பல காரணங்களால் தோல்வியை தழுவியது. வீரர்களே, இந்த தற்காலிக தோல்வியை நினைத்து சோர்வடையாதீர்கள் என்று வானொலி மூலம் நேதாஜி நம்பிக்கை கொடுத்தார். இவர் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி இந்தியாவின் ஆயுத ஆளுமையை உலகறிய செய்தார். இவர் இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்களுக்கென ஜான்சி ராணி எனும் படையை உருவாக்கினார். பள்ளி, கல்லூரி, போர் முனைகள் வரை நாம் அனைவரும் சொல்லி வரும் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்தியவர் நேதாஜி தான். இந்திய சுதந்திரத்திற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்த நேதாஜி அவர்கள் ஒவ்வொரு இந்தியரின் நெஞ்சத்திலும் நீங்கா இடம் பெற்றிருக்கின்றார். தன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் இந்திய தே சுதந்திரத்தை நினைத்து கொண்டு வாழ்ந்த அந்த மா மனிதனை நாம் ஒருபோதும் மறக்க கூடாது. இதுவே நாம் அவருக்கு செய்யும் மிகப்பெரிய மரியாதையாகும். அஞ்சா நெஞ்சன் வீர திருமகன் நேதாஜி, நேதாஜி, நேதாஜி தான் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் என்று சொல்லி என் முத்தான தமிழுக்கு என் முதற்கண் வணக்கங்கள். அச்சம் திகழ்ந்தது வாழ்வு, நல்லன்பில் விளைவது வாழ்வு, உலக புகழ் பெற்றுள்ள பச்சை பசுந்தமிழில் தமிழில் பேசுவதுதான் வாழ்வு, மூதறிவு உள்ளது வாழ்வு, முத்தறிவு கொண்டது வாழ்வு என பல வீர மங்கைகளுக்கெல்லாம் வீர மங்கையாய் பல வீர மங்கைகளெல்லாம் வெற்றி பெற செய்த தியாக செம்மல், தியாக அன்னை துர்காதேவி அம்மையை பற்றி தான் நான் பேசப் போகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அலகாபாத் மாவட்டத்தில் ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் துர்காவதி தேவி.
இவர் சிறு வயதிலேயே விடுதலை தாக்கத்தோடு வளர்ந்தார். இந்திய விடுதலை போராட்ட வீரர்களில் பலராலும் பேசப்படாத ஒரு பெண் துர்காவதி தேவி. இந்தியாவின் சுதந்திர வேட்கை உச்சகட்டத்தில் இருந்தபோது சிறிதும் தயக்கமின்றி ஆங்கிலேயர்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டியவர் துர்காதேவி அம்மை. துர்காதேவி அம்மை சிறு வயதிலேயே இந்திய விடுதலையில் தாக்கம் கொண்டுள்ளதால் முதற்கட்டமாக போராட்டத்திற்கு தேவையான உதவிகளையும் ஒத்துழைப்பையும் கொண்டு வந்துள்ளார். இவரது அதிரடி தாக்கத்தின் காரணமாக ஆங்கில அரசு இவரை தி அக்னி ஆப் இந்தியா என்று அழைக்கப்பட்டது. இந்திய சுதந்திர போராட்டத்தின் துர்காதேவி அம்மையின் பங்கு ஏராளம் தாராளம். பகவத் சிங் பிரெஞ்சு காவலாளியை கொன்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் நாள் துர்காதேவியின் அம்மையின் வீட்டிற்கு வந்தார். பிரெஞ்சு அதிகாரியை கொன்ற செய்தியை கேட்ட துர்காவதி அம்மை பகவத் சிங்கை உடனடியாக கல்கத்தாவிற்கு செல்லுமாறு கூறினார். உடனே கல்கத்தாவிற்கு சென்றார் பகவத்சிங். பகவத்சிங் ரயிலில் கல்கத்தாவிற்கு பயணம் செய்யும் போது பகவத்சிங்கின் மனைவியை போன்று மாறு வேடத்தில் துர்காதேவி அம்மை பயணித்தார். இதோடு மட்டுமின்றி மற்றொரு வீரரான ராஜகுருவி ராஜகுருவையும் சேர்த்து பயணித்தனர். இவர்கள் கல்கத்தாவிற்கு செல்லும் போது அந்த ரயிலில் ஐநூறுக்கு மேற்பட்ட காவலாளிகள் பயணித்து வருகின்றனர். அனைவரின் கண்ணிலும் மண்ணை தூவிவிட்டு பத்திரமாக பகவத் சிங்கை கல்கத்தாவிற்கு கொண்டு சென்றார் துர்காவதி. இந்த துர்காவதியின் நெஞ்சம் யாருக்கு வரும்? இவர்களின் நெஞ்சுறவை வார்த்தையால் வர்ணிக்க இயலாது. துர்காதேவி அம்மையார் துர்காதேவி அம்மையார் செயிலி செல்லி பிரபு என்னும் பிரெஞ்சு அதிகாரியை தனியாக சென்று துப்பாக்கியில் கொல்ல முயன்றதால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டன. அது மட்டுமின்றி பகவத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு இவர்கள் மூன்று பேரையுமே ஆங்கிலேய அரசு சிறையில் அடைத்து தூக்கிலிட முயற்சி செய்தது. இதை அறிந்த துர்காதேவி அம்மை தன்னிடம் உள்ள நகைகளை மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்துவிட்டு அவர்களை சிறையிலிருந்து மீட்க மீட்க முயற்சி செய்தார். இதை எதையுமே காற்றில் வாங்காத ஆங்கில அரசு இவர்கள் மூவரையுமே சிறை சிறையில் இட்டு தூக்கிவிட்டது. பகவத்சிங் சிறையில் இருந்தபோது அவரை காப்பாற்றுவதற்காக துர்காதேவி அம்மையின் கணவன் குண்டு வீசி காப்பாற்ற முயன்றார். இதற்காக மாதிரி குண்டுவை ராவி நதிக்கரையில் வைத்து சோதித்து பார்க்கும் போது அந்த விபத்தால் துர்காதேவி அம்மையின் கணவன் இறந்து விட்டான். தன் கணவன் இறந்ததை கூட எண்ணி பார்க்காமல் இந்திய விடுதலைக்காக போராடியவர் துர்காதேவி அம்மை. துர்காதேவி அம்மையின் தியாகம் துர்காதேவி அம்மையின் தியாகம் எண்ணற்றவை. துர்காதேவி அம்மை தன்னுடைய வாழ்க்கை ஒட்டு மொத்தத்தையுமே இந்திய சுதந்திரத்திற்காகவே தந்தவர். துர்காதேவி அம்மை தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த பிறகு இந்திய சுதந்திரம் கிடைத்த பிறகு ஒரு சாதாரண பெண்ணாக வாழ்ந்து வந்தார். லக்னோவில் ஏழை எளிய பெண்கள் ஏழை எளிய குழந்தைகளுக்காக ஒரு பள்ளி நடத்தி வந்தார். அந்த பள்ளி இப்போதும் சிட்டி மான்சன் ஸ்கூல் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி தன்னுடைய இருந்த நிலங்கள் அனைத்தையுமே அரசு பணிக்காக தானமாக கொடுத்தவர் துர்காதேவி அம்மை.
இவ்வளவும் சுதந்திர இவ்வளவு அனைத்தையும் சுதந்திரத்திற்காக செய்த துர்காதேவி அம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார். நாம் ஒன்றை மட்டும் சிந்திக்க வேண்டும். துர்காதேவி அம்மையை போன்று இன்னும் பல இந்திய வீரர்களின் வாழ்க்கை வரலாறு மறைக்கப்பட்டு வருகின்றன. மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு வந்தாலும் அதை வெளிக்கொண்டு வருவது இளைஞராகிய இளைய சமுதாயத்தின் இளைஞராகிய தன்னுடைய கடமை என்று கூறி வாய்மொழி கேட்டமைக்கும் வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தேசம் நேசித்த தலைவன் சுபாஷ் சந்திரபோஸை பற்றி பேச வந்துள்ளேன். நேதாஜி என்று இந்திய மக்களால் அழைக்கப்படும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு இந்திய தேசியவாதி ஆவார். இவரின் உன்னதமான நாட்டுப்பற்று அவரை மிகச்சிறந்த தலைவராக மாற்றியது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி இருபத்தி மூணாம் நாள் ஒடிசா மாநிலம் கட்டாக்கில் ஜானகிநாத் போஸ் மற்றும் பிரபாவதி தேவி ஆகியோருக்கு மகனாக நேதாஜி பிறந்தார். கட்டாக்கில் வெற்றிகரமான வழக்கறிஞர்கள் ஒருவரான ஜானகிநாத் போஸ் ராய் பகதூர் பட்டம் பெற்றவர் ஆவார். இவர் பின்னாளில் வங்காளத்தின் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். இவரின் தந்தையின் குடும்பம் இருபத்தி ஏழு தலைமுறைகளாக வங்க மன்னர்களின் படைத்தலைவராகவும் நிதி மற்றும் போர்த்துறை அமைச்சர்களாகவும் பணியாற்றி வந்த பெருமைமிக்க மரபு வழியை உடையவர்கள். அப் அவரின் குடும்பத்தில் எட்டு ஆண் பிள்ளைகள், ஆறு பெண் பிள்ளைகள் கொண்ட குடும்பத்தில் ஒன்பதாவது பிள்ளையாக நேதாஜி பிறந்தார். அக்காலத்தில் ஏற்பட்டிருந்த சூழ்நிலையில் வீட்டில் விவாதங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்த சுபாஷை பார்த்த அவரது தந்தையார் அவரை அரசியலில் ஈடுபடுத்த விரும்பாது அவரை லண்டனில் ஐசிஎஸ் தேர்வுக்காக படிக்க அனுப்பி வைத்தார். லண்டனில் தனது படிப்பை தொடர்ந்த போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஐசிஎஸ் எனப்படும் இந்திய குடிமைப்பணி தேர்வில் பங்கேற்று இந்தியாவிலேயே நான்காவதாக வெற்றி பெற்றார். ஆனால் ஆங்கிலேயரிடம் மக்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடாது என்று கருதி தன் முயற்சியால் தன்னோட கடின உழைப்பால் பெற்ற பதவியை லண்டனிலே பணித்துறப்பு செய்துவிட்டு வந்தார். நம் இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்களுக்கென தனிப்பிரிவான ஜான்சி ராணி படையை தொடங்கியவர் நம் நேதாஜி. ஒரு நாள் அவர் அந்த ஜான்சி ராணி படை கூடாரத்திற்குள் உள்ளே நுழைந்த போது அவர் வேறு யாரோ என்று எண்ணி கோவிந்தம்மாள் என்னும் பெண் அதிகாரி அவரை தடுத்து நிறுத்தினார். அதையும் அவர் பொருட்படுத்தாமல் அந்த பெண்களின் பாதுகாப்பை கருதி இவர் செய்த காரியத்திற்காக அப்படையின் உயரிய விருதான ஸ்டான்ஸ் நாயக் விருதினை வழங்கி கௌரவித்தார். அனைவருக்கும் தெரியும் ஹிட்லர். ஹிட்லர் என்றாலே அனைவரும் பயப்படுவார்கள். ஆனால் நேதாஜி அவர்கள் ஹிட்லரின் தோளில் கை போடும் ஒரே நபர் நம் நேதாஜி அவர்கள் மட்டுமே. நன்றி, வணக்கம்.
ஞானத்தில் பிறப்பது அறிவருவி, கல்லில் எழுந்தது கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி. தமிழ் அன்னையும் தமிழின் தொன்மையும் பேச்சின் தன்மையும் என் பேச்சில் இருக்கும் உண்மையும் துணையாய்க் கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை செய்வோம். பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்து ஒத்துழைக்கும் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என்றும் என் முழக்கம். இனிதே துவங்குகிறது என் துவக்கம். மண் விடுதலையும் பெண் விடுதலையும் தான் உண்மையான விடுதலை. அதை தவிர்த்து நாமும் நாடும் விடுதலை அடைந்து விட்டதாக நாம் பிதற்றிக் கொள்வது அற்பத்தனமாகவே இருக்கிறது. லட்சியத்திற்கான பயணத்தில் எதிரிகளை வீழ்த்துவதற்காகவோ அல்லது சுரணையற்ற சமூகத்தில் எழுச்சியை ஏற்படுத்துவதற்காகவோ ஒருவர் தன் உயிரையே அர்ப்பணிக்கிறார் எனில் அவரை தற்கொலை படை போராளி என்கிறோம். தற்கொலை படை போராளிகளின் தொடக்கம் இரண்டாம் உலகப் போரில் தான் என்கிறது எழுதப்பட்ட வரலாறு. ஜெர்மனிக்கும் ஜப்பானுக்கும் இடையே நீர்மூழ்கி கப்பலில் நடைபெற்ற யுத்தத்தில் ஜப்பானிய வீரர்களின் தற்கொலை போராட்டமே இதற்கான தொடக்கமாக கருதப்படுகிறது. இரண்டாம் உலகப் போர் நடைபெறுவதற்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே பிரிட்டிஷை எதிர்த்து தமிழ் மண்ணில் நடைபெற்ற போர்க்களத்தில் தான் முதல் முறையாக தற்கொலை போராளி உருவானார் என்பது நாம் அறியப்படாத உண்மை. அந்த போராளி வீரமங்கையின் பெயர்தான் குயிலி. தன் உடலிலேயே நெய்யூற்றி தீப்பந்தத்தை எரிய விட்டு ஆயுத குவியலில் குதித்து வெள்ளையர்களை ஆயுதமற்றவர்களாக்கி விடுதலை பெற தன்னையே பலியிட்டுக் கொண்டாள் குயிலி. உடலையே எரிபொருளாக்கி எத்தனையோ குயிலிகள் இன்னும் சரித்திரம் ஏறாமலேயே சருகாய் போனார்கள். தமிழரின் வீரத்தை உலகிற்கு பறைசாற்றிய வீரத்தாய் குயிலிக்காக தலைவணங்குகிறோம். சிவகங்கை மண்ணை அந்நிய ஆதிக்கத்திலிருந்து விரட்டிய வீரமங்கை வேலு நாச்சியார் சபதம் நிறைவேற்றிட தன்னையே ஈந்து தற்கொலை போராளியாக அழிந்து போன குயிலியின் வீரம் இந்த தலைமுறைக்கும் எடுத்துச் சொல்லப்பட வேண்டும். உலகில் தற்கொலை படை போராளிகளுக்கான விதை தமிழ் மண்ணில் தான் விதைக்கப்பட்டது.
பெண்கள் என்றால் நுகர்வு பொருள்களாக கருதும் இன்றைய தலைமுறைக்கு குயிலியின் வரலாறு புதிய பார்வையை வழிகாட்டும். குயிலியின் தியாகத்தை போற்றும் வகையில் தமிழக அரசு சார்பில் நினைவு சின்னம் அமைக்கப்படும் என பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கும் என் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்புவிதனில் ஆயிரம் மொழி உண்டு, அதில் செம்மொழி என்று ஆறு உண்டு. அந்த ஆறில் ஒரு ஒரு மொழி தமிழ் மொழியாம், அதுவே என் தாய்மொழியாம். என் தாய்மொழியே உன்னை படிக்கையிலே என் தாயை அணைத்திடும் சுகம் கண்டேன். உன்னை நாளும் படித்து தெளிந்திடுவேன், என் தாய்மொழியே உன்னை தொழுதிடுவேன் என்று என் அன்னை மொழியை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அவையோருக்கு என் அன்பான வணக்கம். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம் என்றவுடன் நமக்கு சற்றென்று நினைவிற்கு வருவது சிப்பாய் கலகம் மட்டுமே. ஆனால் அதற்கு சரியாக நூத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தின் தென்கோடி முனையில் வெள்ளையனே வெளியேறு என்ற குரல் ஓங்கி ஒலித்தது. ஆம், நெற்கட்டான் செவல் பகுதியை ஆண்ட பூலித்தேவன். இவனது பெயரை கேட்டால் நாடி நரம்பெல்லாம் புடைக்கும், தேகம் சிலிர்க்கும், ரத்தம் கொதிக்கும். இந்தியாவின் முதல் சுதந்திர போராளி. ஆங்கிலேயனுக்கு வரியாக ஒரு மணி நெல் கூட தரமாட்டேன் என்றார். அதனால் தான் அவர் ஆண்ட பகுதி நெற்கட்டான் செவல் என்று அழைக்கப்பட்டது. பாளையக்காரர்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேயருக்கு வரி கட்டக்கூடாது என்ற தீர்மானத்தை நிறைவு செய்தார். இதுவே இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டமாகும். குதிரையேற்றம், மல்யுத்தம், வாள்வீச்சு, வளரி வீச்சு, யானை ஏற்றம் என்று பல கலைகளிலும் திறமை பெற்றிருந்தார். தமிழ் இலக்கண இலக்கியங்களிலும் கவிதை புனைதலிலும் ஆற்றல் பெற்றிருந்தார். கர்னல் கீரோன் படை இவரது கோட்டையை சூழ்ந்த போது ஓட ஓட விரட்டி அடித்தார் பூலித்தேவன். இதுவே பூலித்தேவனின் முதல் வெற்றியாகும். இவர் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டார் என்று சிலர் கூறுகின்றனர். இன்னொரு சிலர் சங்கரன் கோயிலில் வழிபாட்டிற்கு சென்ற பொழுது தப்பி ஓடிவிட்டார் என்றும் கூறுகின்றனர். இவரது மறைவு எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், இவர் கடைசி வரை தனது தாய் நாட்டிற்காகவும் தன் தாய் மண்ணிற்காகவும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். சும்மா கிடைத்ததா சுதந்திரம்? பல வீரர்களின் உதிரம் சிந்தி உயிர் நீட்டி கிடைத்த விலை மதிப்பில்லாத மாணிக்கங்கள். ஆனால் நமக்கு அந்த சுதந்திரம் என்னும் சொல்லில் தெளிவு பிறந்திருக்கிறதா? இல்லை. காட்டு மிராண்டித்தனத்திற்கும் நாகரிகத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறோம். எதிர்பாலினத்தவரை சம உயிராக மதிக்க மறுக்கிறோம். சமூக அவலங்களை கண்டும் காணாதவாறு செல்கிறோம். போதும் நண்பர்களே, போதும். நமது முன்னோர்கள் ஒரு அழகான இந்தியாவை நம் கையில் கொடுத்து விட்டு சென்றார்கள். அதை மேலும் அழகாக்கத்தான் செய்ய வேண்டுமே தவிர பாழ்படுத்தக்கூடாது. இன்றிலிருந்து நாம் சமூக அவலங்களை கண்டால் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் ஓரலாம் எதிர்த்து நின்ற போதிலும், துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும், இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும், அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே என்று சமூக அவலங்களை தட்டி கேட்போம். வருங்கால இந்தியாவை வளமான இந்தியாவாக மாற்றுவோம். நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்தா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.